சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த ஒற்றை செயலாளர்கள் நகரச் செயலாளர்கள் மாவட்ட நிர்வாகிகள் பொதுச் செயலாளர்கள் பேரூராட்சி செயலாளர்களை முதற்கட்டமாக இருக்கு போதி வாரியாக சொல்லிட்டு கட்சி அமைப்பு தேர்தல் சம்பந்தமான உரையாடல்கள் தான் இருக்கு அதை தொடங்க இருக்க தேர்தலுக்கு தேவையான சேர்க்கை சட்டமன்ற பொது தேர்தலுக்கான நூறு கட்டமாக பணிகளை பணிகளை அவர்களை சந்தித்து தேர்தல் பணிகளை பற்றி கலந்தாலும் நீங்க கேட்கறதுன்னா பட்ஜெட் வரட்டும் வந்ததுக்கு அப்புறம் அதை பற்றி நமது மக்கள் விரும்புகின்ற பட்ஜெட்டாக தான் ஏழை எளிய நடுத்தர மக்கள் வியாபாரிகள் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் பயன் தரக்கூடிய அவர்கள் நலனை பாதுகாக்கக்கூடிய பட்ஜெட்டாக தான் உறுதியாக இருக்குன்னு நம்புகிறேன் எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே புதிய கட்சிகளா புதிய கட்சிகள் வந்து ஒருத்தர் நான் பார்ப்போம்

அம்மாவின் தொண்டர்கள் தகர்த்தறிவார்கள் நம்புறேன் அது எங்க தொண்டர்கள் தான் முடிவு செய்யணும் அம்மாவின் தொண்டர்கள் தொண்டர்களாக ஒவ்வொரு அணியில தான் ஒன்று அவருக்கு கேட்டது அதிமுக ஒன்றிணையமானேன் நான் முதல்ல ஆரம்பிக்கிறப்ப நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு சொன்னேன் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணையணும் ஓர் அணியில் திரளணுங்கிறது எல்லாருடைய விருப்பம்

ஏன்னா அவர்கள் மீது யாராக இருந்தாலும் அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்கணும் என்னன்னு தெரியல என்ன அடிப்படையில் அவங்க விசாரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாமல் நான் எப்படி கருத்து சொல்ல முடியும் ஏன்னா ஒரு விசாரணைன்னு வர்றப்ப யாருடைய செல்போனையும் வாங்கி விசாரிக்கிற வந்து இயல்பு தானே செல்போன் தொண்ணூத்தி அஞ்சுல வந்துடுங்க தெரியல அது எனக்கு அதை பத்தி தெரியல இதுவரை நடக்காத ஒன்று அப்படின்னு நீங்க சொல்றீங்க பட் காவல்துறை எதிர்க்க வாங்கியிருக்காங்க தெரிய வரும்ல அது தவறா சரியாங்கிறது எப்படியும் காலப்போக்கில் பத்திரிகைனாலே அவங்களுக்கு வந்து ஒரு தகவல் வந்தா அதை சேகரிக்கிறது தான் பத்திரிகை துறையுடைய செயல்பாடு அப்படிதான் இருக்கும் அவங்களுடைய இயற்கையான செயல்பாடு இப்ப இப்போ தடை செய்யப்பட்ட இயக்கத்தை சேர்ந்தவங்கள்டே தகவல் வந்தாலும் அவங்க பத்திரிகையில் ஊடகங்களில் பிரசுரிப்பாங்க அதுக்காக ஊடகத்தை சேர்ந்தவங்களை போய் யாரும் எந்தவித டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டாங்க நான் நினைக்கிறது இது வந்து நான் காவல்துறைக்கு சப்போர்ட்டாவோ இல்லை பத்திரிகையாளர்களுக்கு சப்போர்ட்டாவோ பேசலை நியூட்ரலாக பேசுகிறப்ப இது எதுனால காவல்துறை செய்திருக்காங்கிறது இப்போ தெரிய வரும்ல

இல்லை முன்னெல்லாம் அவர் கோபத்தில் பேசுறாரோ அவரு மற்றவங்களை மதிக்காம பேசுறாரோ நான் நீங்க இங்க வந்துருந்தப்ப கேட்டபோயே நான் சொல்லியிருக்கேன் இப்ப பார்த்தா அவர் அடிப்படையே தவறா தெரியுது அவருடைய அடிப்படையே அதுவும் மாபெரும் விடுதலை இயக்கமான எல்டிடிய அந்த இயக்கம் வந்து உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டில் அன்றைக்கு இலங்கையில் வாழ்கிற தமிழர்கள் அவர்கள் அங்கு வாழ்கிற சிங்களவர்களுக்கு சமமான அதே சுதந்திரமாக இருக்கணுங்கிறதுக்காக பல்வேறு தலைவர்கள் போராடினாங்க அல்லது பிரபாகரன் குறிப்பிடத்தக்கவர் அதுக்கு தமிழ்நாட்டில் இருந்த எல்லோருமே ஆதரவாக இருந்தோம் தொண்ணூற்றி ஒன்றில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் மரணத்திற்கு பிறகு அதில் சில மாற்றங்கள் வந்தது இருந்தாலும் அந்த மாவீரர்களை எல்டி அவங்க ஒரு சுதந்திர போராட்ட வீரர்களாக தான் தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்போம் அது தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட வேகமாகவும் அவங்களோட எடுத்த அந்த பாதை வன்முறை அந்த தீவிரவாதம் அப்படிங்கிற பாதையை நிறைய பேர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றாலும் அவர்கள் மாவீரர்கள் அந்த மாவீரர்களை தனது சுயநலத்துக்காக சுய லாபத்துக்காக பயன்படுத்தி வந்தது ஏன்னா இப்போ நிறையா தொலைக்காட்சிகளில் அங்கே எல்டிடி சம்பந்தப்பட்டவர்கள் அதில் இருந்த அந்த ஃபோட்டோகிராஃபராக இருந்த ஒருவர் இன்னும் அங்கே போய் படப்பிடிப்பு நடத்தியவர்கள் எல்லாம் சொல்கிறப்ப அவங்க ஃபுல் ப்ரூஃபா கொடுக்குறாங்க இது ஏதோ வாய்க்கு வந்த மாதிரி அவங்க சொல்லலை திரு சீமான் அவர்கள் அங்கே வந்து ஒரு பேச்சாளராக அங்கு அழைக்கப்பட்டு அங்கே நடந்தவற்றை பார்த்து விட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிற நோக்கத்தில் தான் அவர் வரவழைக்கப்பட்டிருக்கார் ஆனா அவர் அதை தனது சுயலாபத்திற்காக ஏதோ பிரபாகரனே அவருக்கு பயிற்சி கொடுத்ததா எனக்கு ஒன்று ஒன்றே புரியல அவர் மாதிரி நான் அதுக்கு கேள்வி கேட்டிருப்பேன் நான் அதை பத்தி கவனிக்கல ஒருவரை தமிழ்நாட்டிலேருந்து கூப்பிட்டு விடுதலை புலிகள் பயிற்சி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அது தலைவரே வந்து நின்றுட்டு பயிற்சி கொடுத்து தமிழ்நாட்டில் போய் சுடுன்னு சொல்றதுக்கா எதுக்கு அது இல்லை தமிழ்நாட்டில் துப்பாக்கி ஏந்தி தனி தமிழ்நாடு கேட்கணும்னா பேருங்கிற அண்ணாவே தனித்தமிழ்நாடுங்கிற அந்த கொள்கையை விட்டுட்டார் அது வந்து நல்லதில்லை அப்படின்னு அதனால திரு சீமான் அவர்கள் நான் பெரிய கொள்கை வீரரா பெரிய புரட்சியாளராக அவர் தன்னை காமித்து ஒரு போலித்தனம் தான் அந்த ஈழத்து பத்திரிகையாளர் சொல்வது போல போட்டோகிராஃபர் சொல்வது போல மோசடித்தனம் தாங்கிறது வெளிப்படுது அது அவர் தான் அதெல்லாம் இல்லைன்னா பதில் சொல்லி வெளியில் வரணும் இன்னொன்று மற்றவர்களை தரம் குறைத்து பேசுவது தன்னை தன்னைத்தவட மற்றவர்கள்லாம் மற்ற மாணவர்கள் என்று பேசுவது அது மறைந்த தலைவர்களை பற்றி பேசுவது நமக்கு கருத்து வேறுபாடு இருந்தாலும் மற்ற தலைவர்களை பற்றி மற்ற அரசியல் கட்சி இந்த தற்கால தலைவர்கள் நமக்கு முன்பு இருந்த தலைவர்கள் எல்லோரை பற்றியும் இன்னும் சொல்லப்போனால் பெரியார் போன்று அனைவரும் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் சமூக நீதி போராளியை பற்றி இவரே கடந்த ஆண்டுகளில் எப்படியெல்லாம் புகழ்ந்து பேசியிருக்காரு தெரியும் அப்படியே அதிலிருந்து மாறி இப்படி பேசிட்டு அதை ஒரு குரூப் எடுத்துக்கிட்டு அவருக்கு ஆதரவா இன்றைக்கு ஏமாந்தவர்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் இவர் வந்து அவர் விட்ட வெளிப்பட்ட வெளிப்படுத்திய அந்த போட்டோக்களின் உண்மைத்தன்மை என்னங்கிறது தெரிய வந்துட்டு துப்பாக்கி வச்சுட்டு போட்டோ எடுத்தது அதெல்லாம் அவர் வெளிப்படுத்தி இன்னமும் பிரபாகரன் இவருக்கு அரசியல் வாரிசு மாதிரி இவர் தன்னை காட்டி கொண்டது அதை கண்டு எத்தனையோ பேர் வந்து ஏமாந்துருக்கலாம் அவர்களெல்லாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்னை கேட்டாங்க அதை தான் நான் இன்றைக்கு சொல்கிறேன் ஏற்கனவே என்ன நடைமுறை அங்கே இருந்துச்சோ அது இரண்டு மதங்களுக்கு இடையே அண்ணன் தம்பிகளாக வாழ்கின்ற தமிழ்நாட்டில் தேவையற்ற ஒரு பிரச்சனையை உருவாகாமல் அரசாங்கம் அதை கவனமாக கையாண்டு ஒரு சுமூகமான முடிவை அதில் எடுக்கணும் அதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு சுப்ரீம் கோர்ட்லயா தெரியல எனக்கு சுப்ரீம் கோர்ட்ல இருக்கான்னு தெரியல சுப்ரீம் கோர்ட்ல நீங்க போய் கொஸ்டின் பண்ண முடியாது ஒரு கேஸ் வந்துச்சுன்னா எந்த கோர்ட்டையுமே அந்த கேஸ் வந்து ரொட்டினா தான் அவங்க எடுப்பாங்க ஏதோ அவசர வழக்குன்னா நீங்க போய் கோரிக்கை வச்சா முன்னாடி எடுப்பாங்க தீயசக்தி மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீழ்த்தி தமிழ்நாட்டில் மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற மக்களுக்கு நலன் பயக்கின்ற ஒரு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் இலக்கம் அரசுக்கும் ஆட்சியருக்கும்

அத்தனை பேருமே இன்றைக்கு அவர்களுடைய உயிர் ஆபத்துக்குள்ளாதது நிறைய பேர் இன்றைக்கு கொலையே செய்யப்பட்டிருக்கிறார் இது ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது இதை வந்து அரசாங்கம் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் கரம் கொண்டு அதெல்லாம் தடுக்கணும் என்னங்க வேங்க வயல் ஆமாம் இது வந்து அவங்க உண்மையான குற்றவாளி இல்லை என்று வந்து பெருமாளர்கள் போன்றவர்கள் தான் சொல்றாங்க அதாவது மற்ற நம்ம மாதிரி எதிர்க்கட்சிகள் சொல்றது அரசியலுக்காக சொல்கிறோன்னு ஆளுங்கட்சி சொல்லி தவிர்த்திடலாம் பட் அவங்க கூட்டணியிலே இருக்கிற நண்பர் திருமாவளவன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாமே அதை கேட்கிறாங்க அதனால அவங்களுக்கு மடியில கன இல்லாத பட்சத்தில் சிபிஐ இன்கொயரி அனுமதித்து அந்த யார் அந்த குற்றத்தை செய்திருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நியாயமா இருக்கும் நீங்க கேட்கறத கரெக்டாக கேக்குறீங்க பெண்களுக்கு சரியான கேள்வி அது பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துட்டே போது இன்றைக்கு யாருடைய உயிருக்குமே பாதுகாப்பு இல்லை முதல்வர் குடும்பத்தை தவிர யாருக்கும் ஏன்னா இன்றைக்கு இந்த ஆட்சியில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன்னு சொன்னாங்க ஆனா வந்து இன்னைக்கு கூலிப்படைகள் தான் அதிகமாக இருக்கு போதை மருந்து பிற வட்டி தொட்டி எல்லாம் பரவி இருக்கு இதையெல்லாம் அவர்கள் சீரியஸா எடுத்துட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல இந்த ஆட்சியாளர்கள் ஏன்னா தேர்தல் நேரத்தில் ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து வாங்கிடலான்னு நினைப்போம் கூட்டணி பல இருக்குங்கிற மமதையிலையும் இருக்கிற மாதிரி தெரியுது இது இந்த முறை மக்கள் இங்க நடப்பது வந்து ஒரு காட்டாட்சி மாதிரி இருக்கு இங்க சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு இன்று இது ஒரு இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சியை தமிழ்நாடு சந்தித்துக் கொண்டிருக்கின்றது இதற்கு தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக இருபத்தி ஆறு சட்டமன்ற பொறுத்தாரில் முடிவு கட்டுவார் பேசுறதும் தமிழ்நாடு கவர்மெண்டோட மோதல் தொக்கையே கொண்டு போறதும் திருவள்ளுவருக்கு காவிசாயம் அரசியல் சட்டத்தை இல்லை ஆளுநர் வந்ததுலேருந்து அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காரு ஆளுநரோட இது மாதிரி நடவடிக்கைகள் வந்து உண்மையாகவே அவர் மாற்றிக்கணும் ஏன்னா ஆளுநருங்கிறது மத்திய அரசாங்கத்தோட பிரதிநிதி அதனால் மத்திய அரசாங்கம் இப்போ கூட பாத்தீங்கன்னா மதுரையில் ரிட்டாப்பட்டி போன்ற இடங்கள்லாம் மக்கள் விரும்பல அதை வந்து விட்ரா பண்ணுறாங்க இது போன்று தமிழ்நாட்டில் மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்குறப்ப இது மாதிரி கவர்னர் இது போன்ற செயல்பாடு அது வந்து அவர்களுக்கு அவப்பெயரை தான் உருவாக்குது அதனால் கவர்னர் செயல்பாட்டை அவர்கள் வந்து இது போன்ற தேவையில்லாத அரசியல்வாதிபாட்டின் செயல்பாட மத்திய அரசு அவருக்கு அறிவுரை வழங்கும் அவங்க வந்து இதே மாதிரிதான் ஆளுநர் இருந்தால் ஒரு ஆளுநர் போல தேவையற்ற சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்வதை மத்திய அரசு தடுக்க வேண்டும் அவர் அதில் சரியாக வரலனா அவர் அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு அவரை விட்ரா பண்றதுக்கு அதையும் ஏன்னா அவங்க நலனில் இல்லை அதை செய்யணும் ஹிந்தி இருக்கிற திமுக நிறைய நார்த் இந்தியன் பேப்பர் அதுதான் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு திமுக பற்றி தெரியும் நம்மளுக்குலாம் ஹிந்தி படிக்கல ஆனா அவங்க வீட்டு குழந்தைகளும் எல்லாருக்கும் ஹிந்தி தெரியும் அதுமாதிரி அவங்க அட்வைஸ்லாம் அடுத்தவங்களுக்கு தான் நம்மளுக்கு தான் அவங்க வந்து கடவுள் கோயில் கிடையாது சமஸ்கிருதத்தை தாக்கி பேசுகிறது எல்லாம் ஆனால் அவங்க எல்லாத்தையும் பின்பற்றுவாங்க அவங்க வீட்டு பெண்கள்லாம் போய் அங்க பிரதட்சனை செய்கிறாங்க எல்லா கோயிலையும் போய் சாமி கும்பிட்றாங்க சமீபத்தில் கூட கேள்விப்பட்டேன் ஒரு சிலர் அவங்க அரசியலில் உள்ளவங்க திமுக குடும்ப மூத்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பிராமணர்களுக்கு எதிர்ப்பாக பேசுறதுனால ஏதோ பாவம் இருக்கு அதனால பிராமணர்களுக்கு கூப்பிட்டு அவங்க கால எல்லாம் உழுந்து வணங்கினதால ஒரு தகவல் வந்துச்சு அது எந்தாலும் உண்மைன்னு தெரியல அதனால அவர்கள் எல்லாம் செய்வாங்க மஞ்ச தொண்டு போட்டார கருணா அதுல இருந்து தெரியல அவங்களுக்கு கருப்பு துண்டு போட்டிருக்கா சொல்லிட்டு அதே மாதிரிதான் அலங்கட்சி மற்ற கட்சிகள்லாம் புறக்கணித்துக்கான காரணங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம் இந்த தேர்தல் ஒன்று தமிழ்நாட்டு தலையில நிர்ணயிக்கிற தேர்தல் கிடையாது இருபத்தி ஆறு தேர்தல் வேற இந்த சட்டமன்ற பொது தேர்தல் வேற இதில் ஆளுங்கட்சி அராஜகமாக தான் நடந்து கொள்கிறது தவறான முன்னுதாரணங்களை உருவாக்குகிறாங்கிறத மக்களுக்கு எடுத்து சொல்ல தான் எல்லா கட்சிகளும் புறக்கணிச்சு அதுதான் சகோதரர் செல்வ பிறந்தகை பெரிய ராஜதந்திரமாக காங்கிரஸ் வந்து அதை வெட்டுக் கொடுத்துச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டு மீனவர்கள்லாம் இப்படி மீன்பிடிக்க செல்பவர்கள் அந்த கச்சத்தீவு நம்மோடு இருந்துச்சுன்னா இன்றைக்கி மீனவர்களுக்கு எந்த பிரச்சனையுமே இன்றைக்கி சுடப்படுறாங்க கைது செய்ய டெய்லி ஒரு த ஹெட்டேக் மாதிரி அது நமது தமிழ்நாட்டு மீனவர்கள் பிரச்சனை நமக்கு இருக்குது பாமா அவங்களால அங்கே போய் மீன் பிடிக்கிறதே உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையெல்லாம் உருவாக்குது இதில் வந்து மத்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்தோட இன்னும் அழுத்தமாக பேசி அதில் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் பார்த்துக் கொடுக்கணும் மரத்தில் இருக்கா பார்த்து நாங்கள் வந்து குக்கர் சின்னத்தில் போட்டு அவங்க நிலைப்பாடு என்னன்னு நீங்கள் அவங்கள்தான் கேட்குறீங்க அதான் அன்றைக்கே சொல்லிட்டேனே இது வந்து மத்திய அரசு தான் அந்த திட்டத்தை மாநில அரசு வந்து உடைய கொண்டு வந்தாங்க இன்றைக்கி மக்கள் எதிர்ப்பு இருக்குன்னு தான் மத்திய அரசு அதை வித்ட்ரா பண்ணிட்டாங்க ஆனா முதல்வர் வந்து அவங்களுக்கு தெரியுமா எப்படி அவங்க பழக்கமே எதான கண்ணதாசன் உங்கள் நமது காரைக்குடி சேர்ந்த கண்ணதாசன் வனவாசன் சொன்னதை நான் சொன்னேன் பேரு இங்க அண்ணா ஒரு மாடாளுடன் நடத்துறப்ப வேறுநாட்டு மேடையில் மறைந்த திரு கருணாநிதி அவர்களுக்கு ஒரு மோதிரம் போட்டுவிட்டுருக்காரு கண்ணதாசன் அவர்கள் வந்து போய் என்னன்னா நாங்களும் கடுமையாக உழைச்சோம் அவருக்கு ஒன்றும் மோதிரம் போட்டுக்கலாம் எப்போ நீனும் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தால் உனக்கு போட்டு விட்டுருப்பேன்னு அண்ணா சொன்னாலாம் அதுமாரி அண்ணாமலை கழுத்தில் விழ வேண்டிய மாலையை தட்டி போய் பறிச்சார் அண்ணாமலை அன்றைக்கு டெல்லியிலேருந்து நேராக நேரா இல விமானத்தில் வந்து இறங்கி நேராக மத்திய அமைச்சரோடு அங்கே போயிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அவர் வந்து தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக செஞ்சார் அவர் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி திரு மாண்மிகு கிஷன் ரெட்டி அவர்களும் வந்துட்டு போனாங்க அது மக்களுக்கு அந்த திட்டம் வந்து ஏற்புடையது இல்லைன்னு அவங்க விட்ரா பண்ணிட்டாங்க அதனால் இதில் தமிழ்நாட்டு அரசாங்கம் இதில் கிரெடிட் எடுக்க ஸ்டிக்கர் ஓட்டுற வேலை தான் அவங்க எப்பயும் எல்லாத்திலையும் ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி இதிலேயே ஓட்டிக்கிறாங்க அதில் ஒருபடி மேலே போய் முதலமைச்சர் இப்படி போய் ஒரு முதலமைச்சர் அவசர அவசரவசமாக ஓடி போய் சால்வாக மாலை வாங்கிற மாதிரி இதை பண்ணியிருக்காருங்கிறது ரொம்ப கேலி குத்தாக தான் இருக்கு அப்பதான் இதெல்லாம் பார்த்தா ட்ராமாவில் வீரபாண்டிய வேஷம் போட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு அப்புறம் நான் அதை வேறு வேறு என்ன செயற்பட முடியாது இல்லை கூட்டணியை போதுங்கிறது இல்லை எங்கள் எங்கள் கட்சி கடந்த தேர்தல்கள்லாம் எங்களால் நாங்கள் நினைத்த மாதிரி வெற்றி பெற முடியல அதனால் திமுகவை வீழ்த்துவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலே நாங்கள் வந்து எல்லாம் ஒன்றும் சேரணும் அப்படிங்கிற முயற்சிக்கு நான் ஒத்துழைச்சேன் இன்னும் நாங்கள் ஒன்றும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ இதே அம்மா எங்களை நினைச்சுக்கிறது இல்லை நாங்க வந்து எங்களுடைய நாங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியும் எங்களுடைய உயரம் என்னன்னு தெரியும் அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க சொல்றோம் எந்த சார் எதுல தெரியல நானும் உங்க மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்